வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போட்ட திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆகலை. ஒன்று விஜயோட கூட்டணி, விஜய் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சொல்லிட்டார். இன்னொரு விஷயம், மாவட்ட செயலாளரை பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்ட செயலர் மாற்றுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் அது தோல்வி. நம்மளுக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் ஸோ தலைவர் சுந்தரத்தை வந்து அவர் மாவட்ட செயலாளர் பதவியை வந்து பார்த்திங்கன்னா பறித்தார். திருப்பி அவர் கொடுத்துட்டாரு. கூடவே அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுத்துருக்காரு. அப்போ எடப்பாடியால் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி கொடுக்குற சொல்கிற ஒரு லாட்ரி கம்பெனி ஓனர் இப்போ அவருக்கும் லாக் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாலும் லாக். ஓபிஎஸ் சசிகலாவோட ஒரு தயவு கூட பார்த்திங்கன்னா இல்லாமல் அவர் தனித்து நிற்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதை தான் சொல்கிறாரு திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு மேடையில். ஸோ பணம் வந்து கொடுக்காம எந்த கட்சியும் கூட்டணிக்கு வர மாட்றாங்க. டீ கடைக்காரன் கூட பார்த்திங்கன்னா மதிக்க மாட்றான், ஆளுங்கட்சியாக இருந்தால் தான் மதிக்கிறான் அப்படின்ற மாதிரி. சசிகலா பார்த்திங்கன்னா சிறைக்கு போகாமல் இருந்தால் அவங்க தான் முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆசீர்வாதம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் வந்து காசு கொடுத்தா தான் கூட்டணிக்கே வர்றாங்கன்ற மாதிரி தேமுதிக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரா ஒரு கேள்வி. தேமுதிக இப்போ இருந்தால் விஜய் கூட போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.